எல்லோருக்கும் வணக்கம். பக்தனுக்காக மந்திர கற்களை கொடுத்த விட்டலன், அந்த கதையை இப்பொழுது நாம் பார்ப்போம். நாமதேவர் என்பவர் மிக சிறந்த விட்டலன் பக்தர். அவர் வாழ்ந்த தெருவில் ஒரு பாகவதரும் வாழ்ந்து வந்தார். அவரோடு ஒன்றாக பாடம் கற்றவர். அவரை மந்திரசக்தி பாகவதர் என்று அனைவரும் அழைப்பார்கள். ஏனென்றால் அவரிடம் ஒரு மந்திரக்கல் இருந்தது. ஆரம்ப காலத்தில் பாகவதர் நாமதேவரோடு பஜனை செய்வார். ஆனால் இப்பொழுதெல்லாம் வருவதில்லை. ஏனென்றால் அவர் மந்திர தந்திரங்களை எல்லாம் செய்து ஒரு மந்திரக்கல்லை சம்பாதித்து விட்டார். அந்த வினோத சக்தி கல்லின் மூலம் கண்ணில் கண்ட இரும்பு பொருட்களை எல்லாம் தொட்டு தங்கமாக்கி வைத்திருப்பார். வீட்டில் இரும்பு தீர்ந்து போய் தெருவெல்லாம் கிடக்கும் ஆணி கம்பியெல்லாம் எடுத்து வந்து அவை அவர் வீட்டில் தங்கமாக்கினார். இதனால் பாகவதற்கு விட்டலன் பஜனையில் மீது ஈடுபாடில்லை. மாதக்கணக்கில் பஜனையில் கலந்து கொள்வதில்லை. நாமதேவருக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஏன் பாகவதர் இப்படி மாறிவிட்டார் என்று நாமதேவருக்கு புரியவே இல்லை. விட்டலா, இதுவும் உன் சித்தமா என்று எடுத்துக்கொண்டார் நாமதேவர். ஒரு நாள் நாமதேவர் மனைவி ராஜாயி பாகவதரின் மனைவியை சந்திரபாகா நதிக்கரையில் பார்த்தாள். இருவரும் பேசிக்கொண்டார்கள். அப்போது ராஜாயி கேட்டாள், என்னடி உன் கழுத்துல நகையெல்லாம் மின்னுதே, எப்படி இதெல்லாம் என்று கேட்டாள். அதற்கு பாகவதரின் மனைவி சொன்னாள், என்னுடைய கணவர் மந்திர தந்திரமெல்லாம் பண்ணி இரும்பை தங்கமாக்கிற ஒரு கல்லை கண்டுபிடிச்சு வச்சிருக்கார். அதில் தான் இந்த நகையெல்லாம், யார்கிட்டையும் சொல்லாதடி என்று சொன்னாள். உடனே ராஜாயி கேட்டாள், ஒரே ஒரு நாள் அந்த கல்லை கூட என்கிட்ட துருப்பிடிச்ச ஆணியெல்லாம் வீட்டில் நிறையா இருக்கு, நான் தங்கமாக மாற்றி வைத்து கொள்வேன் என்று கூறினாள். ராஜாயி தன்னுடைய தோழியிடம் மந்திரக்கல்லை பெற்றாள். நிறையா ஊசிகளும் இரும்பு துண்டுகளும் தங்கமாயின. கொஞ்சம் சீக்கிரமாகவே வீடு வந்தார் நாமதேவர். அவள் இரும்பை தங்கமாக்குவதை பார்த்து விட்டார். பதறினார். விவரங்களை கேட்டு புரிந்து கொண்டார். பண ஆசை தன் மனைவியும் பாகவதரைப் போல மாற்றிவிடுவதை அறிந்து வருந்தினார், வாடினார். நாமதேவர் விட்டலா விட்டலா என்று கத்திக்கொண்டே மந்திரக்கல்லை சந்திரபாகா நதியில் வீசினார். மறுநாள் வழக்கம் போல பாகவதர் பூஜைக்கு உட்கார்ந்தார். பேழையில் கல் காணவில்லை. அதிர்ச்சி அடைந்தார். மனைவியை விசாரித்தார். உண்மையை தெரிந்து கொண்டார். நெருப்பாக அவளை வார்த்தைகளால் திட்டினார். நாமதேவரின் வீட்டிற்கு சென்றார். எங்கே என்னுடைய மந்திரக்கல், கொண்டு வா உடனே என்று கத்தினார். நாமதேவர் அவரை அமைதிப்படுத்தினார். அதை கேட்கும் நிலையில் பாகவதர் இல்லை. வானுக்கும் பூமிக்கும் குதித்தார். கொண்டு வா என் கல்லை என்று நச்சரித்தார். அது சந்திரபாகா நதியில் போடப்பட்டதை நாமதேவர் சொன்னதும் பாகவதர் நதிக்கு ஓடினார். வெள்ளமாக ஓடும் நதியில் கல்லை எங்கே தேடுவது? என் கல், என் கல், அதை இப்போதே தாய் என்று பித்து பிடிக்காத குறையாக கத்தினார்.
நாமதேவரையும் ஏன் விட்டலனையும் வாய்க்கு வந்தபடி தாழ்வாக ஏசினார் பாகவதர். நாமதேவர் தன்னை யார் என்ன சொன்னாலும் பொறுத்து கொள்வார். விட்டலனை காது கேட்க விமர்சிக்க விடுவாரா என்ன? விட்டலா, நான் செய்த தவறை நீ மன்னித்து இந்த மனிதரின் கல்லை மீண்டும் கிடைக்க அருள் புரிய வேண்டும். என் வார்த்தைகள் அவர் செவியில் ஏறவே இல்லை. உடனே அப்படி சொல்லி கண்களை மூடி ஒரு கணம் விட்டலனை நினைத்து நதியில் இறங்கினார். நீரில் மூழ்கி கைக்கு கிடைத்த கல்லெல்லாம் எடுத்து மேலே வந்தார். இந்தாருங்கள் ஐயா உங்கள் கல் என்று சொல்லி கை நிறைய பெரிய பெரிய மந்திர கற்களை நீட்டினார். அப்போது பாகவதர் நாமதேவரின் சக்தியையும் பாண்டுரங்கன் மகிமையையும் கண் இமைக்கும் நேரத்தில் புரிந்து கொண்டார். கற்களை வாங்கி தானே வீசினார் நதியில். நாமதேவர் காலடியில் விழுந்தார். மீண்டும் விட்டலனின் ஆலயத்தில் நாமதேவரோடு பாகவதர் குரலும் மறுபடியும் பஜனையில் கேட்டது. இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமதேவருக்காக விட்டலனே பல பல மந்திர கற்களை நதியில் வைத்திருந்தார், அருள்பாலித்தார். நாமும் நாமதேவர் போல் உண்மையான பக்தி செலுத்தி பகவானை தினம்தோறும் வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.